வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர்வினைகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர்வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெயர்வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்டால் குறுக்க வினை பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்டால் குறுக்க வினையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல்டால் வினைனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்டால் வினை அப்படிங்கிறது ஆல்பா ஹைட்ரஜனை கொண்ட ரெண்டு மூலக்கூறு ஆல்டிஹைடு நீர்த்த கார கரைசலான சோடியம் ஹைட்ராக்சைடு அல்லது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில வினைப்படுத்துறப்ப நம்மளுக்கு பீட்டா ஹைட்ராக்சி ஆல்டிஹைடு, அதாவது ஆல்டால் கிடைச்சது அப்படின்னா அதுதான் ஆல்டால் வினை. இதுவே நம்ம ஆல்டிஹைடுக்கு பதிலாக கீட்டோனை இந்த வினையில பயன்படுத்தணும் அப்படின்னா பீட்டா ஹைட்ராக்சி கீட்டோனை வந்து கொடுக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்றோம், கீட்டால் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது ஆல்டால் மற்றும் கீட்டாலை உருவாக்குற இந்த வினையைத்தான் நம்ம என்ன சொல்றோம், ஆல்டால் வினைன்னு சொல்லி சொல்றோம். இப்போ ஆல்டால் வினை பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போறது ஆல்டால் குறுக்க வினை பார்க்க போறோம். ஆல்டால் வினையோட முடிவுல கிடைச்ச ஆல்டால் அல்லது கீட்டால் இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் வெப்பப்படுத்தும் போது அந்த இது என்ன பண்ணுதுன்னா நீர் மூலக்கூறுகளை இழந்து ஆல்பா பீட்டா நிறைவுறா சேர்மங்களை நம்மளுக்கு உருவாக்குது. இதை தான் நம்ம என்ன சொல்றோம், ஆல்டால் குறுக்க வினை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது ஆங்கிலத்துல எப்படி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா aldol condensation. In presence of dilute base sodium hydroxide or potassium hydroxide, two molecules of an aldehyde or ketone having alpha hydrogen add together to give beta hydroxy aldehyde or beta hydroxy ketone. The reaction is called aldol reaction. The aldol or ketol readily loses water to give alpha beta unsaturated compounds, which are aldol condensation products. இப்போ நம்ம இந்த ஆல்டால் காண்டென்சேஷனுக்கு அசிட்டால்டிஹைடை வச்சு இந்த வினையோட முடிவில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு மூலக்கூறு அசிட்டால்டிஹைடு வந்து டைல்யூட் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினைப்படுத்தும் போது நம்மளுக்கு அசிட்டால்டால் அப்படிங்கிற ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இதை வந்து மேலும் ஆசிட் இல்லைன்னா பேஸ் முன்னிலையில் வெப்பப்படுத்துகிறப்ப நம்மளுக்கு குரோட்டனால்டிஹைட் கிடைக்கிது. அதாவது ஆல்ஃபா பீட்டா அன்சாச்சுரேட்டட் காம்பவுண்ட் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ நம்மளோட பாட புத்தகத்தில் பேஸ் முன்னிலையில் இந்த வினை நடக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வினை வந்து ஆசிட் போட்டாலும் இந்த வினை வந்து நடைபெற்று நம்மளுக்கு ஆல்ஃபா பீட்டா அன்சாச்சுரேட்டட் காம்பவுண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அசிட்டால்டால் உருவாயிருக்கு இல்லையா, இந்த ஸ்டெப்பு வரைக்கும் நம்மளுக்கு ஆல்டால் வினை. மொத்த வினையும் சேர்த்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்டால் குறுக்க வினை.
சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த ஆல்டால் குறுக்க வினைனா என்னன்னு சொல்லி நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ இதோட மெக்கானிசம் வந்து பார்க்க போறோம். இந்த மெக்கானிசம் பார்த்தீங்க அப்படின்னா 3 படிநிலைகள்ல நடக்குது. இப்போ நம்ம பார்க்க போறது ஸ்டெப் 1 பார்க்க போறோம். அசிட்டால்டிஹைடை வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி விரிச்சு எழுதியிருக்கோம். நம்மளுக்கு தெரியும் கார்பனில் குழுவுக்கு பக்கத்துல இருக்கிற குழு என்னது? Alpha carbon. அந்த ஆல்ஃபா கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன் தான் ஆல்ஃபா ஹைட்ரஜன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினைபுரிய போகுது. சோடியம் ஹைட்ராக்சைடு எப்படி புரியும்? காரம் Na பிளஸ்ஸாகவும் OH மைனஸாகவும் பிரியும். இப்போ இந்த OH மைனஸ் என்ன பண்ணுது அப்படின்னா இங்க இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் கார்பனை நோக்கி நகரும் போது நம்மளுக்கு நீர் மூலக்கூறு வெளியே போயிட்டு கார்பன் எதிரயனி கொண்ட இந்த இடைப்பொருள் உருவாகுது. ஸோ இந்த இடைப்பொருள் வந்து என்ன பண்ணணும்? நிலைப்புத்தன்மை பெறணும் இல்லையா? அப்போ அது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த எதிரயனி இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பனை நோக்கி நகருது. நகர்றப்ப இந்த கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்க இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு ரெசனன்ஸ் அமைப்பு கொண்ட ஒரு ஈனோலேட் அயனி உருவாகுது. ஸோ இதுதான் வந்து என்ன பண்ண போகுது? இரண்டாவது படிநிலையில வினைபுரிய போகுது. இப்போ ஸ்டெப் 2க்கு போகிறோம். ஸோ இந்த கார்பன் எதிரயனி கொண்ட இந்த இடைப்பொருளை எழுதியிருக்கோம். இது என்ன பண்ணுதுன்னா இன்னொரு மூலக்கூறு அசிட்டால்டிஹைட் கூட வினைபுரிய போகுது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் ஆக்சிஜனுக்கு வந்து என்னது எலக்ட்ரான் கவர் திறன் அதிகம் அப்படின்ட்டு. அது என்ன பண்ணுது அப்படின்னா கார்பன்ட்டு இருந்து எலக்ட்ரான்களை வந்து பிடிச்சு இழுத்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப கார்பன் என்ன பண்ணும்? தங்கிட்ட எலக்ட்ரான் குறைவா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றதுனால அது என்னது? Delta positive. இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கார்பன் எதிரயனி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பனை போய் தாக்குது. தாக்கும்போது இந்த கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்க இரட்டை பிணைப்பு எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது ஆக்சிஜன் எதிரயனி கொண்ட ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த இடைப்பொருள் இங்க முதல் படிநிலையில வெளியேறுச்சு இல்லையா இந்த நீர் மூலக்கூறு, அது கூட வினைபுரிய போகுது. இந்த ஆக்சிஜன் எதிரயனி என்ன பண்ணுதுன்னா நீர் மூலக்கூறுல இருக்கு இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணுது? போய் தாக்குது. தாக்குறப்ப ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்க பிணைப்புல எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகர்றப்ப OH மைனஸா வெளியே போயிருது. வெளியே போனது நம்மளுக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்குது? அசிட்டால்டால் அப்படிங்கிற ஒரு இடைப்பொருள் கிடைக்குது. அதாவது ஆல்டால் நம்மளுக்கு உருவாயிருச்சு. இப்போ இந்த படிநிலை 1 மற்றும் படிநிலை 2 இது ரெண்டும் என்னது? ஆல்டால் வினை இங்க நடந்திருக்கு. ஆல்டால் வினை நடந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? அசிட்டால்டால் அப்படிங்கிற ஒரு இடைப்பொருள் உருவாயிருக்கு. இப்போ நம்ம படிநிலை 3க்கு போக போறோம். இந்த படிநிலை 3 இருக்கு இல்லையா, இதுல என்ன பண்ணுதுன்னா ரெண்டாவது ஸ்டெப் முடியல, அதாவது ஆல்டால் வினையோட முடிவுல கிடைச்ச அசிட்டால்டால் இருக்கு இல்லையா, அதை தான் இங்க எழுத போறோம். அது என்ன பண்ணுது? ஆசிட் அல்லது பேஸோட முன்னிலையில வெப்பப்படுத்துறப்ப நீர் மூலக்கூறை வந்து இழந்து நம்மளுக்கு ஆல்பா பீட்டா அன்சேச்சுரேட்டட் காம்பவுண்ட் கிடைக்குது. அதாவது குரோட்டனால்டிஹைடு இந்த வினையோட முடிவுல கிடைச்சிருக்கு.
இப்போ ஒருவேளை உங்களுக்கு எனக்கு வந்து ஆல்டாலோட இந்த வினை வந்து முடியணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா லோ டெம்பரேச்சர்ல இந்த வினையை நீங்க நடத்துனீங்க அப்படின்னா 2 ஸ்டெப்போட முடிஞ்சு நம்மளுக்கு ஆல்டாலோட இந்த வினை முடிஞ்சிரும். இதுவே எனக்கு ஆல்ஃபா பீட்டா அன்சாச்சுரேட்டட் காம்பவுண்ட் தான் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க ஹை டெம்பரேச்சர் கொடுக்கறப்ப உங்களுக்கு என்ன ஆகும், மூணாவது படிநிலையும் நடந்து ஆல்ஃபா பீட்டா அன்சாச்சுரேட்டட் காம்பவுண்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த மெக்கானிசம் வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது அசிட்டால்டிஹைடு வச்சு ஆல்டிஹைடை வச்சு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற எடுத்துக்காட்டு வந்து கீட்டோனை வச்சு பார்க்க போகிறோம். இப்போ முதல் எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிட்டோன் எடுத்திருக்கோம். 2 அசிட்டோன் மூலக்கூறு என்ன பண்ணுது அப்படின்னா காரத்தோட முன்னிலையில டைல்யூட் சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தோட முன்னிலையில வினைப்படுத்துறப்ப நம்மளுக்கு ketol கிடைக்கிது. இதை வந்து ஆசிட் அல்லது பேஸ் முன்னிலையில வெப்பப்படுத்துறப்ப நம்மளுக்கு மெத்தில் வினைல் கீட்டோன் நம்மளுக்கு கிடைக்கிது. அதாவது ஆல்ஃபா பீட்டா அன்சாச்சுரேட்டட் காம்பவுண்ட் நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம இது வரைக்கும் பார்த்தது என்னது பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரே மாதிரியான மூலக்கூறுகளை வச்சு வினை நடக்கிறத பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற காம்பவுண்ட் என்ன, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காம்பவுண்ட். ஒரே மூலக்கூறுக்குள்ள 2 ஆல்டிஹைட் குழு இருக்கிறப்ப இந்த வினை எப்படி நடக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த காம்பவுண்டோட பேர் என்னது அப்படின்னா அடிபால்டிஹைட். இந்த காம்பவுண்ட்ல 6 மற்றும் 1வது பொசிஷன்ல என்ன இருக்கு, ஆல்டிஹைட் குழு வந்து இருக்கு. இப்போ நம்மளுக்கு தெரியும் கார்பனைல் குழுவுக்கு பக்கத்துல இருக்கிற கார்பன் ஆல்பா கார்பன். அப்போ அப்படிங்கிறப்ப 2 மற்றும் 5வது பொசிஷன்ல இருக்கிற கார்பன் ரெண்டுமே என்னது, ஆல்பா கார்பன். இந்த ஆல்பா கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன் ஆல்பா ஹைட்ரஜன். அப்போ 5 மற்றும் 2வது பொசிஷன்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2 ஆல்பா ஹைட்ரஜன்கள் வந்து இருக்குது. அதாவது 5வது பொசிஷன்ல இருக்கிற கார்பன்லையும் 2 ஆல்பா ஹைட்ரஜன் இருக்கு, 2வது பொசிஷன்ல இருக்கிற கார்பன்லையும் 2 ஆல்பா ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ இந்த காம்பவுண்ட் வந்து நீர்த்த சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில வெப்பப்படுத்தும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்ளோபென்ட் 1 ஈன் 1 கார்பால்டிஹைட் நம்மளுக்கு கிடைக்குது. அதாவது ஆல்பா பீட்டா அன்சாச்சுரேட்டட் காம்பவுண்ட் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்லி கொடுத்த மெக்கானிசம் அப்புறம் இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து 2 பயிற்சி வினா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பயிற்சி வினா வந்து இதுதான். இதை உங்களோட ஓய்வு நேரத்தில் வந்து முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மாணவர்களே, உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்த ஆல்டால் குறுக்கவினை வந்து நல்லா புரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.